شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا.
பிறைநிலா உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 2025ஆம் ஆண்டு புனித ரமலானை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானிலும் சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருளட்டும். தொடர்ச்சியாக ஆறாவது வருடமாகவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் எனும் துணைப்பொருளின் அடிப்படையில் பிறைநிலா ஊடக வலையமைப்பு பிறைநிலா கேள்வி உலா நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த போட்டியில் பங்கு பற்றி இறுதியாக குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் 5 வெற்றியாளர்களுக்கும் 2500 ரூபாய் வீதம் பணப்பரிசும், அதே போன்று 100 வெற்றியாளர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது. எனவே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து முடிப்பதற்கு, நடத்தி முடிப்பதற்கு அனுசரணையாளர்கள் எங்களோடு கைகோர்த்திருக்கின்றார்கள். அவர்களை நன்றியோடு ஞாபகப்படுத்துகின்றோம். குறிப்பாக முதல் 5 வெற்றியாளருக்குமான பணப்பரிசினை வழங்கி கௌரவிக்கின்றார் அக்குர்ணையைச் சேர்ந்த ஜப்பானில் கடமை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரன் MFM ஹஃபீல். அதே போன்று 100 பேருக்கான சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கியிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் முன்னாள் மாநகர சபை உறுப்பினருமாகிய தேசபந்து அசார்தீன் மொய்னுதீன் அவர்கள். அதேபோன்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடிக்க நிகழ்ச்சிக்கான முழுமையான அனுசரணையினை வழங்கியிருக்கின்றார்கள் குருநாகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையமான குருநாகல அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட், அதனுடைய பணிப்பாளர் அஷேக் அல்ஹாஜ் கௌரவத்துக்குரிய MRM Rihan Naleemi அவர்களையும், அதே போன்று பிரைட் காலேஜ் மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்ற ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்படக்கூடிய ஆரிகாமம் யகம்பெல பிரைட் காலேஜ் மற்றும் குளியாப்பிட்டிய மீகா கொட்டுவ பிரைட் காலேஜ் ஆகியவற்றின் பணிப்பாளர் சமூக சேவையாளர் டாக்டர் அல்ஹாஜ் நசீர் அவர்கள், அதே போன்று Leeds holding group of companies private limited, அதே போன்று லீசா டீஸ் பிரைவேட் லிமிடெட், அதே போன்று நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் தொழிலதிபர் எம் நுஸ்கி நசீர் ஆகியோர்களும் இம்முறை எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்திருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். இனி இன்றைய நாளுக்கான கேள்விக்குள் செல்லலாம். கேள்வி இலக்கம் 14. கசீல் அல் மலாயிகா என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்ட நபித்தோழர் யார்? ஆப்ஷன் ஏ கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் டி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. மீண்டும் அந்த கேள்வியை ஞாபகப்படுத்துகின்றோம். கேள்வி இலக்கம் 14. கசீல் அல் மலாயிகா என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்ட நபித்தோழர் யார்? ஆப்ஷன் ஏ கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் டி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. நாம் கேட்ட கேள்விக்கு மிகச் சரியான விடை உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் நீங்கள் விடையை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
நோன்பு 1லிருந்து 30வது நோன்பு வரை அல்லது 29வது நோன்பு வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் நாங்கள் கேட்போம். நீங்கள் உங்களுக்கு தெரிந்த விடையை கேள்வி இலக்கத்தையும் விடையையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நோன்பு நிறைவு அடைந்ததும் நீங்கள் விடைகளை தபால் மூலம் மாத்திரம் அனுப்பி வைக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றோம், நாங்கள் கேட்கின்ற கேள்விக்கு சரியான விடைகளை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். 29 அல்லது 30வது நோன்பில் நாங்கள் முகவரியை உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். எனவே அந்த முகவரிக்கு நீங்கள் விடையை தபாலில் மாத்திரம் அனுப்பி வையுங்கள். முதல் 5 வெற்றியாளருக்கும் 2500 ரூபாய் வீதம் பணப்பரிசும் 100 வெற்றியாளர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்க காத்திருக்கின்றோம். இன்றைய தினமும் அனுசரணையாளர்களாக இணைந்து கொண்டார்கள் ஜப்பானில் கடமை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அக்குர்ணையைச் சேர்ந்த சகோதரன் MFM ஹஃபீல், அதே போன்று அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் முன்னாள் மாநகர சபை உறுப்பினருமாகிய தேசபந்து அசார்தீன் மொய்னுதீன், அதே போன்று குருநாகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட், அதே போன்று யகம்பல தும்மலசூரிய பிரைட் கல்லூரி, அதே போன்று குளியாப்பிட்டிய மீகா கொட்டுவ பிரைட் காலேஜ், அதே போன்று Leeds Holding Group of Companies Private Limited, Lisa Teas Private Limited, அதே போன்று நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் ஆகிய நிறுவனங்கள் தான் இன்றைய தினமும் எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்து கொண்டார்கள். அவர்களையும் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொண்டு நாளைய தினமும் மற்றொரு கேள்வி உங்களுக்கு வர காத்திருக்கின்றது. வழமை போன்று இன்றைய தினமும் ஒளிப்பதிவு கேமரா உதவி MRM Athif. மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெற்றுக் கொள்ளும் நான் இன்று உங்கள் அன்பின் Safras Aboobakker. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا.